ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் ஸ்ரீமத் பகவத்கீதா. சகோதர சகோதரிகளே, எல்லோரும் எப்படி இருக்கிறீர்கள்? நானும் நலமுடன் இருக்கிறீர்கள். நீங்களும் இறைவனுடைய அருளால் பரிபூர்ணமாக எல்லா இன்பங்களையும் பெற்று வாழ பகவத்கீதை தாய் உங்களை வாழ்த்துவாள். இப்பொழுது பகவத்கீதையில் 14வது அத்தியாயத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். 13 அத்தியாயங்கள் வரை சென்ற பதிவில் பார்த்தோம். இப்பொழுது 14வது அத்தியாயம் குணத்ரய விபாக யோகம். மூன்று குணங்களை பிரகிருதியில் படைக்கப்படும் பொழுதே முக்குணங்களையும் சேர்த்துதான் ஜீவன்களை படைக்கிறார். அந்த முக்குணங்களை பற்றி விரிவாக கூறுவதுதான் இந்த அத்தியாயம். இப்பொழுது முதல்ல பகவான் என்ன சொல்றாரு அப்படிங்கிறத பார்ப்போமா? முதல் ஸ்லோகம் பகவான் கூறுகிறார். என்ன சொல்றாரு? எந்த ஞானத்தை அறிந்து பரம்பொருளையே சிந்தித்துக் கொண்டிருக்கும் எல்லா முனிவர்களும் இந்த சம்சாரத்திலிருந்து விடுபட்டு மிக மேலான சித்தியாகிய பரமாத்மாவை அடைகிறார்களோ, ஞானங்களிலேயே மிகவும் உயர்ந்ததும் மிக சிறந்ததுமான அந்த ஞானத்தை பற்றி மறுபடியும் உனக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்றாருங்க. எத்தனையோ முறை வந்து பல அத்தியாயங்களில் வந்து பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு சொல்லிக்கொண்டே வந்தாலும் இறைவனை அடையும் வழியை ஏதாவது ஒரு விஷயத்தின் மூலமாக புரிந்து கொள்ள மாட்டார்களா மனிதர்கள் என்கின்ற ஒரு எண்ணத்தில் தான் பலவிதமாக முயன்று தன்னுடைய பக்தர்களுக்கு கூறிக்கொண்டே வருகிறார். இப்பொழுது என்ன சொல்றார் அப்படிங்கிறத பார்ப்போம். இரண்டாவது ஸ்லோகம். இந்த ஞானத்தை அறிந்து பின்பற்றி என்னுடைய சொரூபத்தை அடைந்துள்ளவர்கள், இந்த ஞானத்தையெல்லாம் அடைஞ்சு என்னையே வந்து அடைந்தவர்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா மீண்டும் அவங்க பிறப்பதே இல்லை. எப்படின்னா பிரளய காலத்திலும் கூட துன்பப்படுவது கிடையாது அப்படின்னு சொல்றாரு. பிரம்மாவிற்கும் ஆயுட்காலம் உண்டு. அதை வந்து நம்ம முதல்ல வந்த பல ஸ்லோகங்களில் நாம் வந்து பார்த்தோம் இல்லையா? பிரம்மாவிற்கும் ஆயுட்காலம் உண்டு. பிரம்மாவின் ஆயுட்காலம் முடியும் பொழுது இந்த பிரபஞ்சமே அழிந்துவிடும். அப்பொழுது இந்த உலகம் ஃபுல்லாக அழிஞ்சிரும். அப்படி வந்து அழிந்து மீண்டும் புதிய பிரம்மா உற்பத்தி ஆகும் பொழுது மீண்டும் ஜீவன்கள் இந்த உலகத்தில் பிறக்கிறார்கள். அப்படி ஒரு பிரளய காலம் முடிந்து மற்றொரு இந்த பிரபஞ்சம் சிருஷ்டி செய்யப்பட்டு ஜீவன்கள் உண்டாகிறது அல்லவா, அப்பொழுது கூட மீண்டும் இந்த உலகத்தில் பிறக்க மாட்டாங்க, என்னோடையே இருந்துருவாங்க அப்படின்னு பகவான் கிருஷ்ணர் சொல்றாரு. மூன்றாவது ஸ்லோகம். அர்ஜுனா, என்னுடைய மகத் பிரம்மம் என்கின்ற மூல பிரகிருதி அகில சராசரங்களுக்கும் பிறப்பிடம். அகில சராசரங்கள் இந்த உலகத்தில் எத்தனையோ, நம்முடைய பூமியை மட்டும்தான் நமக்கு தெரியும் அல்லவா? 7 14 லோகங்கள் கொண்டது ஒரு பிரபஞ்சம். இப்படி பல பிரபஞ்சங்கள் உள்ளதாக ஸ்ரீமத் பாகவதத்தில் மிகவும் அற்புதமாக வந்து கூறப்பட்டுள்ளது. இப்படி எப்படிப்பட்ட உலகங்கள் இருந்தாலும் சரி, அகில சராசரங்களுக்கும் இந்த மூல பிரகிருதி தான் பிறப்பிடம். எந்த உலகத்துல ஜீவன் பிறந்தாலும் சரி, இதற்கு வந்து பிறப்பிடம் என்ன அப்படின்னா மூல பிரகிருதி என்று கூறப்படுகிறது. நான் அந்த பிறப்பிடத்தில் சேதன சமுதாயமான உயிரினங்களின் கருவை வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. சேதன என்றால் உயிருள்ள ஜீவன்களை நான் படைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த ஜட சேதன சேர்க்கையிலிருந்து சகல சராசரங்களுடைய உற்பத்தி ஏற்படுகிறது. இந்த ஜட சேத்தன சேர்க்கை அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது நம்ம பார்ப்போம். நான்காவது ஸ்லோகம். அர்ஜுனா, பலவிதமான அனைத்து பிறப்பிடங்களிலும் எத்தனை உருவங்கள் உடல்கள் கொண்ட பிராணிகள் உண்டாகின்றனவோ அப்படின்னு சொல்றாரு. நம்ம ஏலியன்ஸ்னு எப்படி எதில் பார்ப்போம்? சினிமாவில் தான் பார்ப்போம். ஆனால் இப்போ பகவத்கீதையில் பகவான் சொல்றாரு எப்படின்னா, பலவிதமான அனைத்து பிறப்பிடங்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏனென்றால் பலவிதமான உலகங்களில் உலகங்களைத்தான் பிறப்பிடங்கள், பல பிறப்பிடங்கள் அப்படின்னு சொல்றாரு. எத்தனை உருவங்கள் உடல்கள், எத்தனை உருவங்கள். நமக்கு வந்து நமக்கு தெரிந்தது என்ன? மனிதனுடைய உருவம் மட்டும்தான் நமக்கு தெரியும், மற்ற உருவங்கள் எல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் அழகாக சொல்கிறார், எத்தனை உருவங்கள் உடல்கள் கொண்ட பிராணிகள் உண்டாகின்றனவோ. நமக்கு நம்முடைய பூமியில் உள்ள பிராணிகளைத்தான் தெரியும். ஆனால் பகவான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன என்றால் பல உலகங்களில் பலதரப்பட்ட பிராணிகளை பற்றி இப்பொழுது சொல்கிறார். அவை எல்லாவற்றிற்கும் பிரகிருதியே பிறப்பிடம் அப்படின்னு சொல்றார். பிரகிருதி அப்படின்னா என்னன்னா நம்ம பார்ப்போம். பிரகிருதி என்பதுதான் நம்ம வந்து நம்முடைய அம்மாவுடைய கருப்பையில் இருந்துதான் நாம் வந்தோம். அம்மாவுடைய இருப்பிடம் தான் பிரகிருதி என்று வைத்துக் கொள்ள வேண்டும், அவ்வளவுதான். கருத்தரிக்கும் தாய் அப்படின்னு சொல்றாரு. நான் விதையளிக்கும் தந்தை. நமக்கு அப்பாவா இருக்கிறது யாரு? விதையளிக்கும் தந்தையாகிய அந்த பகவான். இந்த பிரகிருதி என்று சொல்லப்படக்கூடியது என்ன என்றால், ஒவ்வொரு ஜீவனும் தான் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப எந்த உலகத்தில் எந்த ஜீவனுக்கு எந்த தாய் தந்தையருக்கு எத்தனை காலம் வந்து வாழ வேண்டும் அந்த உலகத்தில் என்று எல்லாவற்றையும் கணக்கிட்டு அதை அதன்படி பிறக்க வைப்பது தான் இந்த பிரகிருதி. சரி, அப்படி பிறக்க வச்சா மட்டும் போதும் இல்லை, போதுமா? அந்த ஜீவனுக்கு வந்து உயிரை கொடுக்க வேண்டும் அல்லவா? அதுதான் ஜீவாத்மா என்று கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட ஜீவாத்மாவாக வாகிய தந்தையாக இருக்கக்கூடியவன் நான் அப்படின்னு ரொம்ப அழகா சொல்றாரு பகவான் கிருஷ்ணர். அர்ஜுனா, இப்ப வந்து அஞ்சாவது ஸ்லோகம். அர்ஜுனா, சத்வகுணம் ரஜோகுணம் தமோகுணம் என்ற பிரகிருதியிலிருந்து உண்டான மூன்று குணங்களும் அழிவற்றதான ஜீவாத்மாவை இவ்வுடலில் கட்டுகிறது. அவ்வளோதான். இந்த குணம் நம்ம எப்படி பிறக்கிறோம்? பிறக்கும் பொழுதே இந்த மூன்று குணங்கள் எல்லாம் நமக்கு பிறக்கும் பொழுதே பிறந்த குழந்தைக்கு பசி என்கின்ற உணர்வு வருகிறது. அது வந்து நம்ம அந்த உணர்வு, காரணமாக நாம் வந்து அந்த பாலை தேடி அந்த குழந்தை குடிக்கிறது அல்லவா? அது மட்டும் இல்லாத கொஞ்சம் 2 மாதம் 3 மாத குழந்தைகளே சிரிக்கிறது, அழுகிறது. அதற்கு பிறகு அந்த குழந்தைக்கு கூட சட்டுன்னு கோபம் வரும். 3 மாத குழந்தை, 5 மாத குழந்தைக்கெல்லாம் அந்த கோபம் வருது. அது எல்லாமே வந்து அந்த குழந்தைக்கு எப்படி கோபம் வரும்? அதெல்லாம் ஒரு அதிசயம் இல்லையா? இப்படி வந்து இந்த குணங்களோடு கூடித்தான் அந்த ஜீவனை வந்து இறைவன் படைக்கிறார். அந்த குணங்கள் தான் அந்த ஜீவனை, அந்த ஜீவாத்மாவை இந்த உடலோடு கட்டுகிறது அப்படின்னு சொல்றாருங்க. 6வது ஸ்லோகம் பாவமற்றவனே அப்படின்னு சொல்றாரு. யார? அர்ஜுனனை பார்த்து. பாவங்கள் செய்யாதவனாக கூறப்படுகிறது. இந்த பகவான் கிருஷ்ணரே சொல்றாரு, பாவங்கள் இல்லாத அர்ஜுனா அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா நிறைய பாவங்கள் செய்ய மாட்டார். யார் பாவங்கள் செய்கிறார்களோ அவர்களுக்கு பக்கத்துல பகவான் கிருஷ்ணர் நிற்க மாட்டாரு. பாவங்களே செய்யாமல் சத்துவகுணத்துடன் யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அருகில் நின்று காப்பாற்றுபவர் தான் பகவான் கிருஷ்ணர். அதை வந்து இந்த ஒரு வார்த்தையில நம்ம புரிஞ்சுக்கலாம். பாவமற்றவனே அப்படின்னு அர்ஜுனனை விழித்து கூறுகிறார். அந்த குணங்களில் சத்வகுணம் தூய்மையானதால் ஒளி கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்றார். சத்துவகுணம் மேலோங்கி இருக்கும் பொழுது அது வந்து ஒளி பிரகாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படும். அந்த ஜீவாத்மா ஒரு பிரகாசமாக இருக்கும். ஒளி பிரகாசம் என்று சொல்வது என்ன அப்படிங்கிறது நம்ம பார்ப்போம். ஒளி என்றால் என்ன? லைட் கிடையாது, வெளிச்சம் கிடையாது. அந்த பிரகாசம் என்ற சொல்லிற்கு பொருள் என்ன என்றால் சத்துவகுணத்தின் வாயிலாக ஒருவன் நல்லதே நினைக்கிறது, நல்ல விஷயங்களே செய்வது, எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்று தீர்மானித்து அறியும் அறிவு, இதையெல்லாம் ஒன்றாக இணைய பெற்றவனாக இருப்பதால் ஒளிமிக்கவன் என்று பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார். மேலும் விகாரங்கள் அற்றது என்று கூறப்படுகிறது. ஆயினும் அது இன்பத்தில் கொண்ட தொடர்பினாலும் ஞானத்தில் கொண்ட தொடர்பினாலும், அதாவது அபிமானத்தாலும் கட்டப்படுகிறது. இருந்தாலும் அந்த சத்துவகுணங்களே செய்தாலும் கூட நல்ல விஷயங்களை அனுபவிக்கும் பொழுது அந்த ஜீவாத்மா அதற்கு கட்டுப்படுகிறது. அதே போல வந்து ஞானத்தில் கொண்ட தொடர்பினாலும், ஞானமும் இருக்கு, இந்த ஞானம் இருப்பதால் தான் சத்துவகுண மிக்கவராக அவன் போற்றப்படுகிறான். ஆகவே அந்த ஞானத்தின் மூலமாக அவன் இறைவனை அடைகிறான். இப்பொழுது 7வது ஸ்லோகங்க. இப்போ ரஜோகுணத்தை பற்றி சொல்றார், அவ்வளவுதான். அர்ஜுனா, விருப்பு வடிவாகிற ரஜோகுணம் ஆசை பற்று இவற்றில் உண்டானதென அறிந்து கொள். இவற்றில் தான் உண்டாச்சு அப்படின்னு சொல்றாரு. எது? ஆசை. ஆசையிலிருந்தே ஒரு குணம் உண்டாச்சுன்னா அந்த குணம் எப்படி இருக்கும்? பற்று அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன? இந்த உலகத்தில் உள்ள பற்று, ஐம்புலன்களின் மீது பற்று தான் நான் தன்னுடைய சுகத்துக்காக நான் எதையும் செய்வேன் அப்படின்னு நினைக்கிறது தான் ரஜோகுணம். ஆசை, எல்லாம் எனக்கு வேண்டும், எனக்கு இது கண்டிப்பாக வேண்டும் என்கின்ற ஆசை, அந்த ஆசையிலிருந்து உண்டான குணம் ரஜோகுணம் என்று சொல்லப்படுகிறது. அதன் காரணமாக அந்த ஆசைக்கு கட்டுப்பட்ட அவன் தனக்கு வேண்டாத காரியங்களான துஷ்கர்மங்களை செய்கிறான், அதாவது பாவங்களை செய்கிறான் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்பொழுது எட்டாவது ஸ்லோகம். இதை வந்து தமோகுணத்தை கூறுகிறது. தமோகுணம் இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அர்ஜுனா, உடற்பற்று உடைய எல்லாரையும் மயக்கக்கூடிய தமோ குணமோ, இந்த உடற்பற்று இருந்துச்சுன்னா போதும், அந்த உடற்பற்றினாலேயே வந்து தமோகுணம் வந்து மயக்கிடும் அப்படின்னு சொல்றாங்க. அஞ்ஞானத்திலிருந்து உண்டானது. அந்த அந்த தமோகுணம் மிக்கவர்களுக்கு நாம் இந்த உலகத்தில் எதற்காக பிறந்திருக்கிறோம், நம்முடைய குடும்பம், நம்முடைய கடமை என்ன என்கின்ற ஒரு சிறிது கூட அந்த விழிப்புணர்வு என்பது இல்லாமல் அவர்கள் நடந்து கொள்கிறார்கள். எப்பொழுதும் தன்னுடைய சுயநலத்திற்காக நான் வந்து தூங்கின ரொம்ப தூங்குவாங்க அவங்க. தூக்கம், சோம்பல் காரணமாக வந்து உழைப்பு செய்யாமல் கிடைத்ததை நான் மட்டும் சாப்பிட்டா போதும், எனக்கு இருக்கிற என்னுடைய மனைவி குழந்தைகளுக்காக நான் சம்பாதிக்க வேண்டும், அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்கிற எண்ணமே சிறிது கூட இல்லாமல் அவர்களிடமிருந்து கிடைக்கும் செல்வம் கிடைக்குமா என்று அவர்களிடமிருந்து செல்வத்தை பிடுங்கி கொண்டு போய் குடிக்கிறது, சீட்டு விளையாடுறது, அதுக்கப்புறம் பெண் ஆசை, இது போன்ற விஷயங்களிலெல்லாம் ஒரு மனிதன் மதி மயங்கி ஈடுபட்டால் அவன் தமோகுணம் மிக்கவன் அப்படின்னு சொல்றாரு. இது ஜீவாத்மாவை வீணான செயல்களில் ஈடுபடுத்துவது. சோம்பல், தூக்கம், அதைத்தான் நான் சொன்னேன் இல்லையா? சோம்பல், தூக்கம், இந்த சோம்பேறித்தனமும் தூக்கமும் நிறைந்தவர்கள் இந்த தமோகுணம் நிறைந்தவர்கள். இவர்களுக்கு வந்து ஞானம் என்பது சிறிது கூட இருக்காது. அஞ்ஞானத்தின் வடிவாக ஆனவர்கள். இவர்களுக்கு எப்படிப்பட்ட தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம அடுத்து பார்ப்போம். ஏனென்றால் தமோகுணம் தான் மிகவும் மோசமான குணம் என்று பகவான் கிருஷ்ணரால் கூறப்படுகிறதுங்க. இப்போ வந்து 9வது ஸ்லோகம். அர்ஜுனா, சத்வகுணம் சுகத்தில் ஈடுபடுத்துகிறது. சத்வகுணம் சுகம் அப்படின்னு இது ஈடுபடுத்துகிறது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சத்வகுணத்தோடு நம்ம காரியங்கள் செய்யும் பொழுது சத்கர்மங்களை செய்வோம், தான தர்மங்களை செய்வோம், பிறருடைய கஷ்டத்தை புரிந்து கொண்டு அவர்களுக்கு நாம் வந்து உதவிகள் செய்வோம். அது வந்து எப்படி எந்த கர்மாவாக நமக்கு சேரும்? சத்கர்மாவாக சேரும். அப்படி சத்கர்மா என்ன செய்யும்? நமக்கு நல்ல சுகபோகமான வாழ்க்கையை நமக்கு கொடுக்கும். அதைத்தான் சொல்கிறாரு, சத்வகுணம் சுகத்தில் ஈடுபடுத்துகிறது. ரஜோகுணம் செயலில் ஈடுபடுத்துகிறது. ரஜோகுணம் அப்படின்னா சில பேராசை, கோபம், பற்று இவற்றிலிருந்து உண்டானது அப்படின்னு சொல்றாரு. இது வந்து செயலில் வீணான செயல், நல்ல செயல் கிடையாது. ஒன்றுக்கும் உருப்படாத செயல். அடுத்தவங்களுடைய சொத்தை எப்படி அபகரிக்கிறது, அடுத்தவங்களுடைய செல்வத்தை எப்படி அபகரிக்கிறது, எப்படி வந்து திட்டமிட்டு ஒருத்தனை வந்து ஏமாத்தலாம், இந்த மாதிரி செயல்களில் ஈடுபடுத்துறது தான் ரஜோகுணம். தமோ குணமோ ஞானத்தை மறைத்து கவனமின்மை. அவருக்கு வந்து தமோ குணம் இருக்கிறவங்களுக்கு கவனமாக ஒரு காரியம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே இருக்காது, வீணான செயல்களில் ஈடுபடுத்துகிறது. இந்த அந்நியன் படத்தில் வரும் ஒரு கேரக்டர், எப்படின்னா வந்து சார்லியா அப்படின்னு அவர் அப்படிதான் நினைக்கிறேன் அவருடைய பேர். அவர் வந்து குடிச்சிட்டு குடிச்சிட்டு தூங்கிட்டே இருப்பார். கேட்டால் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு டயர்டாயிருச்சு, அதனால் ரெஸ்ட் எடுக்கிறேன், ரெஸ்ட் எடுத்துட்டு டயர்டாக ரெஸ்ட் எடுத்துக்கிறேன், ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்வார் அந்த படத்தில். அந்த மாதிரி ஒரு குணம் மிக்கவர்கள் தான் இந்த தமோ குணம் கொண்டவர்கள் அப்படின்னு நாம சொல்லலாம். இப்பொழுது வந்து 10வது ஸ்லோகம். அர்ஜுனா, ரஜோகுணத்தையும் தமோகுணத்தையும் அடக்கி சத்துவ குணம் மேலோங்குகிறது. ஒரு சில சமயங்களில் நமக்கு வந்து ரஜோகுணத்தையும் தமோ குணத்தையும் அடக்கி சத்துவகுணம், நாம் வந்து நல்ல காரியங்கள் நாம் எந்த நேரத்தில் நாம் செய்கிறோமோ அப்பொழுது வந்து நமக்கு அந்த ரஜோகுணமும் தமோ குணமும் அடிபட்டு விடுகிறது. அதே மாதிரி ஒரு சில சமயங்களில் சத்துவகுணமும் தமோ குணமும் அடக்கி ரஜோகுணம் மேலோங்குகிறது. நாமளே வந்து கோபம், அந்த கோபத்தின் அதிகமாக கோபம் வரும்போது ஒரு சிலர் வந்து அப்படியே வாய்க்கு வந்த வார்த்தையில திட்டிரோம் இல்லையா? அந்த நேரத்தில் நமக்கு என்ன ஆகிறது? நம்மிடம் உள்ள சத்துவகுணமும் ரஜோகுணமும் அடக்கப்பட்டு விடுகிறது. அதை நாம் புரிஞ்சுக்கணும். அப்படியே சத்துவகுணத்தையும் ரஜோகுணத்தையும் அடக்கி தமோ குணம் மேலோங்கிறது. காலையில் 5 மணிக்கு எந்திரிக்கணுமா, கொஞ்ச நேரம் தூங்கிடலாமே, ஒரு 7 மணிக்கு எந்திரிச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சிட்டு தூங்குறோம் இல்லையா? அப்படி தூங்கிட்டோம்னா என்ன ஆகும்? தமோ குணம் மேலோங்குகிறது, அவ்வளோதான். சத்துவகுணமும் ரஜோகுணமும் அடக்கப்பட்டு விடுகிறது, அவ்வளோதாங்க. இப்பொழுது 11வது ஸ்லோகத்தில் எப்பொழுது இந்த உடலிலும் உள்ளத்திலும் புலன்களிலும் சைதன்ய சக்தியான ஒளியும் விவேக ஞானமும் உண்டாகிறதோ அப்பொழுது சத்வகுணமே மேலோங்கி உள்ளது என அறிந்து கொள் அப்படின்னு சொல்றாருங்க. இப்போ நான் அடியேன் வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் உங்ககிட்ட சொன்னேன். இப்போ வந்து பகவான் கிருஷ்ணர் சொல்றாரு 11வது ஸ்லோகத்துல, இந்த உடலிலும் உள்ளத்திலும் புலன்களிலும், நம்ம உடல் உள்ளம் புலன் ஐம்புலன்களிலும் சைதன்ய சக்தியான ஒளியும் விவேக ஞானமும், எப்பொழுதும் விவேக ஞானத்துடன் இறைவனே நினைத்து கொண்டு இறைவனுடைய காரியங்களே சிந்தித்து கொண்டு இறைவனுக்கு பிரியமான செயல்களை மட்டுமே யார் செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு எப்பொழுதுமே சத்துவ குணமானது மேலோங்கி இருக்கிறது அப்படின்னு சொல்றாருங்க. இப்போ 12வது ஸ்லோகம். ரஜோகுணம் அதிகமாகும் பொழுது பேராசை, உலகியல் கர்மங்களில் ஈடுபாடு, தன்னலத்தில் பற்றோடு கூடிய கர்மங்களை தொடங்குதல். இப்படி தன்னலத்தில் பற்று ஏற்பட்டு விட்டால் மற்றவர்களுடைய கஷ்ட நஷ்டங்களை பற்றி ஒருவர் வந்து சிந்தித்து பார்ப்பதே கிடையாது. எப்படியாவது மற்றவர்களிடமிருந்து தன்னுடைய சுகத்திற்காக அவர்களிடமிருந்து தவறான வழியில் செல்வம் பொருட்களை கவர்ந்து கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணம் தான் ஏற்படுகிறது. அதனால் அவங்களுக்கு அமைதியின்மை, உலகியல் நுகர்பொருட்களில் பேராவல், அந்த உலகில் உள்ள ஆசை செல்வத்தினால் அடையக்கூடிய அந்த ஆடம்பர வாழ்க்கையின் மீது வந்து ஒரு மோகம், இதன் காரணமாக அவன் தவறான செயல்களை செய்கிறான். இப்படியே அவன் வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்தால் அது அவனுக்கு வந்து ரஜோகுணம் எப்பொழுதுமே மேலோங்கி இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இப்பொழுது 13வது ஸ்லோகம். அர்ஜுனா, தமோ குணம் அதிகமாகும் போது அந்த கரணங்களில் புலன்களிலும் ஒளியின்மை. யாருக்கு வந்து சதா சர்வ காலமும் வந்து குடிச்சிட்டு தூங்கிட்டு, அது மட்டும் இல்லாமல் வேறு விதமான போதைப் பொருட்களையும் உபயோகித்து கொண்டு குடும்பத்திற்காக என்று உழைக்காமல் கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் உழைப்பது என்பதே இல்லாமல் தன் இஷ்டப்படி தான் எங்கே வேணாலும் சாப்பிட்டுட்டு எங்கே வேணாலும் படுத்துட்டு, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சோறு கண்ட இடம் சொர்க்கம், பாய் கண்ட இடம் படுக்கை அப்படின்னு ஒருத்தன் வாழ்ந்தார்கள் என்றால் அவர்கள் தமோகுணம் மிக்கவர்கள் என்று கூறப்படுகிறது. அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் ஈடுபாடு இருக்காது. அசட்டத்தனம், போனா போது யார் செய்வாங்க அப்படின்ற ஒரு எண்ணம், வீண் செயலில் ஈடுபாடு, குடி, போதை முதலிய பொருட்கள், தூக்கம், இதுதான் அவங்களுக்கு அவருடைய அந்தகரணம் என்றால் அவர்களுடைய ஆழ் மனதில் வந்து இப்படிப்பட்ட எண்ணங்களே நிறைந்திருக்கும். அதனால் வந்து மயக்கம் ஆகிய இவை அனைத்தும் உண்டாகிறது அப்படின்னு தமோகுணத்தை பற்றி மிகவும் அழகாக சொல்கிறார். அது மட்டும் அல்லாமல் 14வது ஸ்லோகத்தில் எந்த ஒரு மனிதன் இறக்கும் பொழுது சத்துவகுணம் மேலோங்கி இருக்கின்ற சமயத்தில் ஒருவன் இறந்து போனால் அவன் கண்டிப்பாக சொர்க்கத்தை அடைவான் அப்படின்னு சொல்றாருங்க. 15வது ஸ்லோகத்துல ரஜோகுணம் மிக்கவனாக ஒருவன் வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்து அவன் இறந்தால் அவன் வந்து மீண்டும் இந்த உலகத்திலேயே பற்றுள்ள கர்மங்களை செய்து அதற்கு ஏற்றபடி மனித பிறவியை அடைகிறான் அப்படின்னு சொல்றாரு. ஆனா மோசமான தமோகுணம் மிக்கவன் உலகத்தில் வாழ்ந்து அப்படியே வாழ்ந்து இறந்து போனால் அவனுக்கு மனித பிறவியே கிடையாது என்று கூறப்படுகிறது. அவன் புழு, பூச்சி, விலங்கு முதலிய பிறவிகளைத்தான் அடைவான் அப்படின்னு சொல்றாருங்க. மிகவும் அழகாக இந்த 15 ஸ்லோகங்களில் குணங்களை பற்றி மிகவும் அற்புதமாக பகவான் கிருஷ்ணர் சொல்லியிருக்கிறார் இல்லையா? இப்பொழுது மேலும் 15 ஸ்லோகங்கள் இருக்கிறது இந்த அத்தியாயத்தில். அதற்கு பிறகு 27 ஸ்லோகங்கள் வரை இருக்கிறது இந்த அத்தியாயத்தில். அதற்கு பிறகு பகவான் கிருஷ்ணன் என்ன சொல்கிறார் என்பதை நாம் வந்து குணத்திர விபாக யோகத்தின் அடுத்த பகுதியில் நாம் பார்ப்போம். இப்போ இந்த பதிவை கேட்பதற்கு நீங்கள் கொடுத்து வைத்திருக்கிறீர்கள். இந்த பதிவை அடியேன் சொல்வதற்கு நானும் கொடுத்து வைத்திருக்கிறேன். இப்படிப்பட்ட மாபெரும் பாக்கியத்தை அருளி செய்த இறைவனுக்கு பரிபூர்ணமான நன்றி. மேலும் மேலும் அடியேனை இந்த இறை தொண்டையே தொடர்ந்து வாழ்நாள் முழுவதும் என்னுடைய உடல் இந்த மண்ணிற்கு இரையாகும் வரை இந்த இறை தொண்டு ஆற்றும் பணியை கொடுத்தருள வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்தனை செய்து பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இந்த வீடியோவை, இந்த அடியனுடைய இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்து கொண்டு பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதை வந்து உங்களுடைய இந்த நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் செய்யுங்க. தொடர்ந்து பகவத்கீதை அடியனால் சொல்லப்பட்டு கொண்டே வரும். அது மட்டுமல்லாமல் இப்பொழுது வரும் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி வருகிறதல்லவா, அந்த பௌர்ணமியில் வந்து அடியனுடைய பகவத்கீதை உபன்யாசம் லைவாக கோவிலில், எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கிருஷ்ணர் கோவிலில் அடியனுடைய உபன்யாசம் இருக்குதுங்க பகவத்கீதை. அதை வந்து 1 மணி நேரம் லைவாக ஒளிபரப்பு செய்யப்படும். பௌர்ணமி அன்று மாலை 6:40 மணி முதல் 8 மணி வரை இந்த உபன்யாசம் நடைபெறும். நீங்கள் லைவாக அப்படியே நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தபடியே இந்த உபன்யாசத்தை பார்த்து மகிழலாம். ஆகவே கண்டிப்பாக அந்த மாபெரும் பாக்கியத்தை உங்கள் வீடு தேடி வரும்பொழுது அதை தவறவிட்டு விடாதீர்கள் சகோதர சகோதரிகளே. ஆகவே வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க என்று கேட்டுக்கொள்கிறேன். அப்படியே உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் பாக்ஸில் தெரிவிக்கும்படி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். அடியேன் மதுரையில் மதுரை கல்லூரி அருகே ஜீவசமாதி அடைந்துள்ள ஸ்ரீ சிவானந்த சரஸ்வதி சுவாமிகளின் பேத்தி ரஜுலா விஜயராகவன். நன்றி.